Hello friends, welcome to ET action. இன்றைக்கி வந்து சூப்பரான வெஜிடபிளில் வந்து நம்ம மோமோஸ் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளாக செய்யலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மோமோஸ் செய்கிறதுக்கு வந்து நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு பாருங்கள். பச்சை பட்டாணி எடுத்திருக்கேங்க. அப்புறமா வந்து ஸ்வீட் கார்னு கொஞ்சமாக, கோஸு, கேரட் கொஞ்சம், பீன்ஸ் கொஞ்சம், குடமிளகா கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. எல்லாமே நம்மளுக்கு வந்து தேவைக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கிறலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ மோமோஸ் அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கிறலாம். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் வந்து வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்து லைட்டாக தாங்க வதக்கி விட்டேன். வதக்கிட்டு இப்போ காயையும் அது கூடவே சேர்த்துட்டேன். எல்லா காயுமே சேர்த்துட்டேன் பாருங்கள். சேர்த்துட்டு இது ரொம்ப நேரம் வதங்க வேணாங்க, ஒரு 2 நிமிஷம் வதங்கினாலே போதும். இப்போ மாற்றியாச்சு. இப்போ அதே பாத்திரத்துலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து இன்றைக்கி ஒயிட் சாஸ் தான் கொஞ்சம் செய்ய போகிறோம். பாருங்கள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா சிம்மில் தாங்க வைக்கணும் அடுப்பை. இப்போ சிம்மில் வச்சு கிண்டி நம்ம ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மைதா மாவு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இது கூட வந்து லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதெல்லாம் நல்லா வந்து நம்மளுக்கு சாஸ் பதம் வர்ற வரைக்கும் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணலாம். நீங்கள் இப்போ தேவைப்பட்டால் பால் கூட சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணலாங்க. நான் இன்றைக்கி வந்து தண்ணி தான் சேர்க்குறேன். கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தான் சேர்த்துருப்பேன். இங்கே பாருங்கள், நல்லா க்ரீமியாக வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிருவோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம வெட்டி வச்ச காய் எல்லாமே அது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோயா சாஸ் சேர்க்குறேங்க. சோயா சாஸ் சேர்த்தோம்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் அந்த கடையில் சாப்பிட்ற டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இது கூட வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்க்குறேங்க. ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாகவே வந்து சீரகத்தூள், 2 பிஞ்சு அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாமே நம்ம சிம்மிலே வச்சு தான் ஒரு 2 நிமிஷம் கிளறியாச்சுங்க. இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக சீஸ் துருவி சேர்த்துக்கிறலாம். அதில் நான் கொஞ்சமாக தான் சேர்க்குறேங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்குறேன். இதை துருவிட்டு இதையுமே இது கூட வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது அப்படியே ஆறட்டும். பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் கிளறி வைக்கிறேன். அவ்வளோதாங்க, இது ஆறட்டும். இப்போ நம்ம வந்து மாவு பிணைய ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு தாங்க மாவு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து இப்போ தண்ணி வந்து லைட்டாக தெளித்து விட்டு தெளித்து விட்டு நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா பிணைஞ்சிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சிட்டேங்க. பிசைஞ்சிட்டு இதை நான் ஊரெல்லாம் வைக்கல, உடனே தான் செய்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸுகளாக போட்டுக்கிறலாம். இப்போ பாருங்கள், இது போலவே எல்லாமே நம்ம உருட்டி எடுத்துக்கிறலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் உருட்டியாச்சு. இந்த போல் உருட்டி நம்ம செய்யலை வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுங்க. இப்போ நான் ஒன்று தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம லைட்டாக மாவில் தொட்டுக்கிட்டேன். தொட்டுட்டு நம்மளுக்கு தேய்க்கையில் வந்து அழகாக ரவுண்டாக நல்லா வந்துச்சுங்க.
இங்கே பாருங்கள், தேய்க்கிறதுக்குமே நல்லா ஈஸியாக வந்துச்சு. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு ரவுண்டு ஷேப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து எல்லாமே இதே போலயே நான் தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்பவே நல்லா ஈஸியாக வந்துச்சு. இப்போ வந்து நம்ம மோமோஸ் செஞ்சிடலாங்க. இப்போ பாருங்கள், இதை எடுத்துகிட்டு கொஞ்சமாக நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்கதை உள்ளே வச்சுக்கிறலாம். ஸ்டப்பிங்கை உள்ளே வச்சுக்கிட்டு நம்மளுக்கு தேவைப்பட்ட ஷேப்பில் செஞ்சுக்கிறலாங்க. இப்போ பாருங்கள், நான் ரவுண்டு ஷேப்பில் தாங்க செய்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வருமோ அதை போல் செஞ்சுக்கிறலாம். அதே போல் மாவு வந்து நல்லா லேசாக தான் தேய்ச்சிருக்கேன். நம்ம வந்து லேசாக தேய்ச்சாலுமே நல்லா பிடிச்சிக்கும். மைதா மாவுன்றதுனால நல்லா ஒட்டிக்கிறோங்க நம்மளுக்கு. அது எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கிறலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா வருது பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நான் ரவுண்டாக தான் செஞ்சுருக்கேன் பாருங்கள். இதே போலயே எல்லாமே செஞ்சு எடுத்துக்கிறலாங்க. பாருங்கள், ஒரு 3 இது நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ எல்லாமே இது போல் செஞ்சுக்கிறலாங்க. நீல வாக்குலையும் செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம ஆவி கட்டி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இட்லி சட்டியில் தண்ணி காயணுங்க. காஞ்ச பிறகு நம்ம தட்டு வச்சுட்டு லைட்டாக எண்ணெய் தடவி இருக்கேன் தட்டில். இப்போ இது எல்லாமே சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் தாங்க வெந்துடும். ஏன்னா நம்ம மாவு வந்து நல்லா மெல்லிசாக தான் தேய்ச்சிருக்கோம். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. காயெல்லாம் ஏற்கனவே வேறு வதக்கியிருக்கோம். அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி 10 நிமிஷம் கூட இல்லைங்க, 7 நிமிஷம் தாங்க வச்சேன். நல்லா வெந்துருச்சு. மோமோஸும் சூப்பரான மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாகவே நம்ம வீட்டில் செஞ்சிடலாங்க. அதிக காசு கொடுத்து இது கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதே போலயே நம்ம சிக்கன் போட்டும் செஞ்சுக்கிறலாங்க. இங்கே பாருங்கள், ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக வெந்திருக்கு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.